மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் மூலிகை veelipparuththi. veelipparuththi என்கின்ற முத்தாரமணி. இது காதில் தொங்குற லோலாக்கு போலவே இருக்கும். இது வெடிக்காததுக்கு முன்னே, காய் முத்தாததுக்கு முன்னே நம்ம இந்த காயை பொறித்து நம்ம இதை சாப்பிடக்குள்ள, குழம்பு வச்சு சாப்பிடக்குள்ள இதை வணக்கி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வரப்போ முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை இது தீர்க்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வீட்டுக்கு தூரமாக பெண்கள், தலைக்கு குளிக்கும் பெண்கள் 6 மாதம் 2 மாதம் 3 மாதம் தள்ளி போயிடும். அந்த மாதிரி இருக்கிறையா இதை சாப்பிட்டாங்கன்னா மாதம் மாதம் சரியாக போகும். அதே மாதிரி பூப்படையாத பெண்கள் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா, வாரம் 2 முறை சாப்பிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரம் பூப்படைஞ்சிருவாங்க. இதுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அதே சமயத்தில் கர்ப்பையில் உள்ள நீர்க்கட்டியிலிருந்து மற்றும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாட்டை அனைத்தையும் நீக்குது. இது ஒரு அற்புதமான மூலிகை. அது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா இது இந்த ஆண்களுக்கு வரக்கூடிய ஓதண்டத்தை சரி பண்ணுது. சில ஆண்களுக்கு விந்துப்பை ஒரு சைடு சிறுசாகவும் ஒரு சைடு பெருசாகவும் இருக்கும். சில பேருக்கு மொத்தமாக டோட்டலாக வீங்கி பெருசாக 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ வரைக்கும் இது பெரிதாகக்கூடிய நிலைமை இருக்கிறைய இந்த காயை பொறித்து, இந்த veelipparuththi காயை பொறித்து இதை உள்ள சுத்தம் செஞ்சு இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை அனைத்தும் தீருது. நண்பர்களே, இது மட்டுமல்ல, பல நோய்களுக்கு உடம்பில் இருக்கும் நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம இதனுடைய மருத்துவத்தை பற்றி பார்த்தோம். இனி இதனுடைய செய்முறை, இந்த காயை எப்படி நம்ம சுத்தம் செய்து வணக்க வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு செய்முறையாக காட்டுறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி இருக்கும். இந்த காயை பறிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சுத்தம் செய்யணும். இதை ரெண்டாக பொளந்து அதில் இருக்கிற இந்த மாதிரி விதையை நம்ம எடுத்துடணும், பொளந்து எடுத்துடணும். அதை உள்ளே இருக்கிற அந்த தோலையும் பிச்சு எடுத்துடணும். பாருங்க எப்படி செய்யணும்னு பாருங்கள். இந்த மாதிரிக்கு அந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதை உள்ளே இருக்கிற அந்த தோல் இருந்து எல்லாமே உரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி சுத்தம் செஞ்சுக்குங்க. இந்த மாதிரி சுத்தமாக உரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதெல்லாம் தோல் நீக்கி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துக்கணும். பாருங்க, தொளிச்சு எடுத்தாச்சு. இனி நம்ம இதுக்கு என்னென்ன போட்டு செய்யும் முறையை பார்ப்போம் வாங்க.
இது போல் பொடி பொடியாக நம்ம நல்லா நீங்கள் அரிஞ்சுக்கணும். சிறு சிறுசாக நல்லா அரிஞ்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக அரிஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வணக்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த நம்ம பொடி பொடியாக அரிஞ்ச காயை நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேவிச்சு நம்ம இதை இருத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வேக விட்டுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் இது போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம போட்டு வணக்கணும். ஆயில் ஊற்றியாச்சு. அடுத்தது பாருங்க, வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் பருப்பு, கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய், தேவையான அளவு மஞ்சத்தூள். இப்போ veelipparuththi காய் நம்ம வேவிச்சு வச்சுருந்து இப்போ போடுறோம். நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு, தேங்காய் பூவு, வணக்கியாச்சுங்க. veelipparuththi காயினுடைய துருவலெல்லாம் போட்டு செஞ்சாச்சு, ரெடி. நீ சாப்பிடலாம். பாருங்க, இந்த மாதிரிக்கு சும்மாவே நம்ம பொரியல் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்லேயும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த காய் வந்து வேவிச்சு எடுக்கிறப்போ ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி நல்லா வேவிச்சு அந்த தண்ணியை வந்து சுத்தமாக இருத்துறணும். அப்போ கொஞ்சம் லேசாக அந்த கசப்பு வந்து நீங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் திங்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது போல் செஞ்சு சாப்பிடுங்க நண்பர்களே. இன்னும் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் நிறையா மூலிகைகளை பற்றி நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம்.